Mahanadhi நாளைக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்துடலாம். அம்மா போடுறதுல கூட விஜய் காவேரிக்குள்ளே இவ்வளோ கெமிஸ்ட்ரி இருக்குது, அவங்களோட பாசம் என்னங்கிறது நல்லாவே புரியுது. ஸோ இந்த மாதிரி டைமில் காவேரி வந்து விஜய் எப்படியெல்லாம் பார்த்துக்குவாங்கிறத பார்க்குறக்கே ரொம்ப ஆர்வமாக இருக்கவங்க ரெண்டு பேரும் எப்போவுமே ஹாப்பியாக ஒன்றா இருக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்குள்ள லைக் பண்ணிக்கோங்க. சாந்தி விஜய் வந்து காவேரி கூட இருக்கிறத பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்க. அதை எப்படியோ சமாளித்து விஜய் அங்கேருந்து எஸ்கேப் ஆகி அவங்க வீட்டுக்கு போயிடுவார். அதுக்கப்புறம் உடனே ஈவினிங் கூட ஆகாது, திரும்பி வந்துட்டு காவேரி பார்க்குறதுக்காக வீட்டுக்கு வந்துடுவார். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா காவேரி சொல்லுவாங்க, தெரியுங்க நீங்கள் எப்படினாலும் வந்துட்டு நீங்கள் என்னை தேடி வந்துடுவீங்கன்னு தெரியும் அப்படின்ன மாதிரி சொல்ல விஜய் சொல்லுவார், ஆமாம் காவேரி, இந்த மாதிரி டைமில் நான் உன் கூட இருந்து தானே ஆகணும், உன்னை நல்லபடியாக பார்த்துக்கிட்டு தானே ஆகணும். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நான் உன்னை தனியாக விட்டுட்டு தனியாக கஷ்டப்பட விட்டுட்டு நான் மட்டும் போய் ஜாலியாக இருப்பேனா, அதனால தாண்டி வந்தேன். நீ வேறு நைட்டு எப்படி தூங்குவியோன்னு எனக்கு ஒரே யோசனையாக இருந்துச்சு. எப்படியும் அம்மா உன் கூட வந்து படுக்க மாட்டாங்க, கங்காவுக்கு இப்படி இருக்கனால யாரும் உன் கூட துணைக்கும் இருக்க மாட்டாங்க, அதனால தான் நான் வந்தேன் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்லுவார். அந்த டைமில் கரெக்டாக வந்துட்டு காவேரி விஜய் கையை பிடிச்சி பேசிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக நோட் பண்ணுவாங்க. விஜய் கையிலையும் வந்துட்டு சிக்கன் பாக்ஸ் வந்துடும். அந்த அம்மை போட்டதுக்கான தழும்பு வந்து விஜயோட கையில் இருக்கிறத பார்த்துட்டு, என்னங்க உங்களுக்கும் அம்மை போட்டுருந்துச்சு, இப்போ என்ன விஜய் பண்ணுறது, ரெண்டு பேத்துக்கும் அம்மை போட்டுட்டு எப்படி சமாளிக்கிறது, உங்களுக்கு தான் முன்னாடியே வந்திருக்குன்னு சொன்னீங்கல்ல அப்படின்ன மாதிரி சொல்ல, ஐயோ முன்னாடி வந்த மாதிரி ஞாபகம் இருந்துச்சு சின்ன வயசில், பட் எனக்கு சுத்தமாக ஐடியாவே இல்லை காவேரி, இது வந்துருச்சு, என்ன பண்ணுறது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நான் உன் கூட இருந்தால் உனக்கு சேஃப்டியே கிடையாது, நான் எப்படியோ வந்துட்டு வீட்டுக்கு கிளம்புறேன், நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரி ஒத்துக்கவே மாட்டாங்க. உங்களுக்கு யாருங்க ஹெல்ப் பண்ணுவா, இந்த மாதிரி டைமில் சாப்பிட்றதெல்லாம் பத்திய சாப்பாடு தான் சாப்பிட்ணும், யாராவது கூட துணைக்கு இருந்து நல்லபடியாக பார்த்துக்கணும், அதுவும் போக இங்கே நீங்கள் அம்மை போட்டதுக்கப்புறம் இங்கேருந்து அந்த இடத்துலேருந்து வெளியிலையும் போகக்கூடாது, எங்கே அம்மை போட்டுச்சோ அதே இடத்துல தான் நீங்கள் இருக்கணும், இப்போ நீங்கள் இங்கே தானே பார்த்து கண்டுபிடிச்சிருக்கீங்க, ஸோ இந்த வீட்டை தாண்டி வெளியில் வந்து அம்மா குணமாகி சரியாகிற வரைக்கும் போக முடியாது, அது போக நீங்கள் என்னை எப்படிலாம் கவனிச்சிட்டிங்க விஜய், என்னை பார்த்து பார்த்து எப்படிலாம் வந்துட்டு கவனிச்சிக்கிட்டீங்க, இப்போ எனக்கு ஓரளவுக்கு அம்மா போட்டது சரியாயிடுச்சு, க்யூர் ஆகிடுச்சு, ஸோ என்னால் உங்களை மேனேஜ் பண்ணிக்க முடியும், தயவுசெய்து நீங்கள் இங்கேயே இருங்க விஜய் அப்படின்ற மாதிரி சொல்ல விஜய் ஒத்துக்கவே மாட்டார். வேண்டா காவேரி, திரும்பி வந்து என்னால் உனக்கும் குழந்தைக்கும் ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா அது தேவையில்லாமல் பிரச்சனை ஆகிடும், எனக்கு வந்து இதோட எஃபெக்ட் வந்து எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது, உனக்கு ஃபீவர் வரல, எனக்கு ஒரு வேளை ஃபீவர் வந்துச்சுன்னா நீ எப்படி தனியாக மேனேஜ் பண்ண, உன்னை மேனேஜ் பண்ணுறதுக்கே ஒரு ஆள் ரெண்டு ஆள் வேணும், நீ இப்படி ப்ரெக்னென்சி டைமில் உன்னை கேர் பண்ணிக்கிறக்கே ரெண்டு பேர் வேணும், இந்த மாதிரி டைமில் நீ என்னை பார்த்துக்கிறதெல்லாம் ரிஸ்க்கு காவேரி, வேண்டாம், என்னை பார்த்துக்க எனக்கு தெரியாதா, நான் பார்த்துக்கிறேன் காவேரி அப்படின்ற மாதிரி சொல்ல, உங்களை அப்படியெல்லாம் விட்டுற முடியாதுங்க, என் ஹஸ்பண்டை நானாக நான் தான் பார்த்துக்கணும், இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் நான் இருக்கும்போது நீங்கள் என்னை விட்டுட்டா போயிட்டீங்க, என் கூடவே இருந்து என்னை பார்த்துக்கிட்டீங்க தானே, அதே மாதிரி தானே நானும் யோசிப்பேன், எனக்கு என்னன்னாலும் பரவாயில்ல, கடவுள் அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு எதுவும் வந்துட்டு அமைச்சு கொடுத்துட மாட்டார், நானும் நம்ம பாப்பாவும் எப்போவுமே வந்துட்டு ஹெல்த்தியாக நல்லபடியாக தான் இருப்போம், நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் இங்கே இருங்க விஜய், அது போக தாத்தா பாட்டிக்கிட்ட போனீங்கன்னா அவங்களும் வயசானவங்க, அவங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா இன்னும் கஷ்டமாயிடும், நீங்கள் தனியாக இருந்தும் மேனேஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், நீங்கள் இங்கேயே இருங்க விஜய், சாப்பாடு எல்லாமே வந்துட்டு நேர நேரத்துக்கு வந்து அம்மா செஞ்சு கொடுத்துருவாங்க, தனியாக படுக்கிறதுக்கு எல்லாமே இங்கே நல்லா தானே இருக்குது, சௌகரியமாக தானே இருக்குது, இங்கே இருந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு குணமானதுக்கப்புறம் மட்டும் நீங்கள் போனால் போதும், என்ன பிரச்சனை வந்தாலும் நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல விஜய் இருந்துட்டு சொல்லுவார், இன்னும் ஒன் வீக்லாம் நான் இங்கே இருக்க முடியாது காவேரி, ஒரு வேளை போலீஸ்க்கு நியூஸ்க்கு இது தெரிஞ்சு இங்கே தேடி வந்துட்டாங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை தான் வரும், நீயும் சேர்ந்து இந்த பிரச்சனைக்குள்ளே வர மாதிரி இருக்கும், உன்னையும் இன்வெஸ்டிகேட் பண்ணுறேன், போலீஸ் ஸ்டேஷன் வரணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பெருசாகிட போகுது அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் எதுவும் ஆகாது, அப்படியே ஆனாலும் நம்ம பார்த்துக்கலாம். அது போக குமரன் மாமாவும் நிவினும் வந்து வெண்ணிலாவோட மாமாவை தேடுறதெல்லாம் ரொம்ப வந்துட்டு சின்சியராக தேடிட்டுருக்காங்க, எப்படியும் அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அல்லது வந்து அஜய் கையில் மாட்டினாலும் கூட அவன் மூலயமா நம்ம எல்லா ப்ராப்ளமும் சால்வ் பண்ணிடலாம், அவன்கிட்ட வந்துட்டு உண்மையெல்லாம் போட்டு வாங்கினோம்னா போதும், எல்லாமே வந்துட்டு முடிஞ்சிடும், நீங்கள் எதுக்கும் அதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் நல்லபடியாக ரெஸ்ட் எடுங்க விஜய், இதை கேர் பண்ணாமல் விட்டால் ஒன் ஒன்றுமே வந்து பண்ணாமல் அதை பாட்டுக்கு விட்டால் தேவையில்லாத எஃபெக்ட் இதனால் வரும், நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வந்துடும், அதனால் இதை எப்படி ட்ரீட் பண்ணணுமோ அப்படி தான் பண்ணணும், நான் முதல்ல போய் உங்களுக்கு இளநீ எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் படுங்க ரெஸ்ட் எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இளநீ எடுக்கிறதுக்காக வெளியில் போவாங்க. உடனே அவங்க அம்மா கேட்பாங்க, என்னடி இவ்வளோ நாளும் வந்துட்டு வெளியிலே வராமல் இருந்தேன், இப்போ பார்த்துட்டு நீ பாட்டுக்கு வந்துட்டுருக்க, சரியாயிடுச்சா அப்படின்ற மாதிரி கேட்க உடனே வந்து சாரதா சாரதா கிட்டே காவேரி சொல்லுவாங்க, அதெல்லாம் சரியாயிடுச்சுமா, நீயே பாருமா, கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது, இதுக்கு மேலெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நானே பார்த்துக்குவேன், எனக்கு இப்போ இளநீ மட்டும் வேணுமா, ரெண்டு இளநீ அப்படின்ற மாதிரி கேட்க உடனே சாந்தி வந்து கேட்பாங்க, எதுக்குடி உனக்கு ரெண்டு இளநீ வேணும், ஒருத்திக்கு ஒரு இளநீ தானே கொடுப்பாங்க, ஒரு இளநீ குடிக்கிறக்கே நீங்கள் மூக்கால் அழுகுவீங்க, இதில் ரெண்டு இளநீ வேறு உனக்கு எதுக்கு வேணும் அப்படின்னு மாதிரி கேட்க, ஐயோ கடவுளே, சரி ஒரு இளநியே கொடுங்க, எனக்கு தான் நான் கேட்குறேன், ஏன்டி நேற்றுலேருந்து ஒரு மாதிரியாகவே இருக்க, பேய் பயங்குது உனக்கு வந்துடுச்சா, பேயும் இல்லை பிசாசும் இல்லை, நீ நல்லபடியாக தைரியமாக போய் தனியாக இரு அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் தனியாக இருந்துக்குவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே கங்கா வந்து காவேரி கிட்டே வருவாங்க. என்ன காவேரி உனக்கு பரவாயில்லையா, நான் உன்கிட்ட கிட்டேயே வராமல் இருந்தேன்டி, உனக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு கூட கேட்காம இருந்தேன், சாரி காவேரி அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே சாந்தி குறுக்கால வந்துடுவாங்க. நிறுத்திடி முதல்ல, அப்படியே பாசம் கொஞ்சம் இருக்குது, தங்கச்சியை கொஞ்சம் இருக்கு, உடனே வந்துட்டியா, அவளுக்கு இன்னும் முழுசாலாம் குணமாகவே கிடையாது, இன்னும் ஒரு ஏழு நாள் ஆனால் தான் முழுசாக குணமாகும், அது போக அவள் முகத்தில் பாரு தழும்பெல்லாம் இருக்குது, இன்னும் நீ ஒரு வாரத்துக்கு அவள் கூட பேசாமல் அவள் கூட புழங்காம தான் இருந்தாகணும், முதல்ல நான் கிளம்புடி, இவர் இருக்கிற இடத்துலையே நீ வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே டக்குன்னு காவேரி வந்து இளநீ வாங்கிட்டு விஜய்க்கு கொண்டு போய் கொடுப்பாங்க. அந்த டைமில் விஜய் வந்து காவேரி நினச்சி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. முன்னாடியெல்லாம் எனக்கு யாருமே இல்லை, நம்மளை கவனிச்சுக்கிறதுக்கு கூட யாருமே இல்லை, நம்ம ஒரு அனாதை அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தோம், நம்ம லைஃப் இப்படியே முடிஞ்சிரும், நம்ம இப்படியே இருக்க வேண்டியதான் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தோம். பட் என்னையும் கேர் பண்ணுறக்காக ஒருத்தி, எனக்காக ஒருத்தி என்னை வந்துட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு தாங்க தாங்கன்னு தாங்கிறதுக்கும் என் மேலே இப்படி பாசத்தை பொழியறக்கும் ஒருத்தி இந்த உலகத்தில் கடவுளாக பார்த்து கொடுத்துருக்காருன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கடவுளே, இந்த லைஃப் என்னை விட்டு எப்போவுமே போயிடக்கூடாது, எக்காரணத்தை கொண்டும் இந்த இந்த லைஃப் வந்து என்னை விட்டு போயிடவும் கூடாது, காவேரி வந்து என்னை விட்டு விலகிடவும் கூடாது, நான் காவேரி என் குழந்தைன்னு எங்கள் லைஃப் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும். நான் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது தவறு யாருக்காவது பண்ணியிருந்தா தயவுசெய்து என்னை மன்னிச்சிருங்க. வெண்ணிலாவுக்கு வந்து நானே நினச்சி இந்த குற்ற உணர்ச்சியெல்லாம் பண்ணவே கிடையாது, வெண்ணிலாவை ஏமாற்றணுன்னு என்னோடய எண்ணம் கிடையாது, இதெல்லாம் தானாக நடந்த ஒரு விஷயம். பட் காவேரி மாதிரி ஒருத்தி என்னோடய லைஃப்பில் வரணுங்கிறது விதியால் விதிக்கப்பட்டது தான். அந்த விதினால் மட்டும்தான் நானும் காவேரி இப்படி ஒன்றா சேர்ந்துருக்கோம். எங்கள் லைஃப்பை எக்காரணத்துக்கு கொண்டும் நீங்கள் பிரிச்சிடாதீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப கடவுள்கிட்ட வந்து உருகி வேண்டிகிட்ருப்பார் விஜய். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா காவேரி உள்ளே வருவாங்க. என்னங்க சாமி ஃபோட்டோவை பார்த்து ஏதோ சாமி கும்பிட்டுலாம் இருக்கீங்க, என்ன ஆச்சு? அம்மா போட்டிருந்தா சாமி கும்பிடணும்னு யாராவது சொன்னாங்களா என்ன அப்படின்ற மாதிரி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் காவேரி, எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சு, அதனால தான் சாமிக்கிட்ட வந்து நான் கும்பிட்டுருந்தேன், வேறு எதுவும் இல்லை, நீ ஏதோ டென்ஷன் ஆகிக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்லுவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா, என் காவேரி நம்ம ஃபேமிலியெல்லாம் ஒட்டுக்காக இருந்திருந்தால் எல்லாத்துக்கும் வந்துட்டு எல்லாருமே நல்லபடியாக என்னை கேர் பண்ணியிருந்துருப்பாங்கல்ல, இப்போ ஒளிஞ்சு ஒளிஞ்சு மறைஞ்சு மறைஞ்சு நம்ம ரெண்டு பேரும் இருக்க மாதிரி இருக்குல்ல, எனக்கு இதெல்லாம் நினச்சா தான் ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. இந்த வெண்ணிலாவோட பிரச்சனையை மட்டும் நான் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டேன்னா நம்ம எல்லோரும் ஒரே வீட்டில் சந்தோஷமாக இருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, கண்டிப்பாங்க அதெல்லாம் கூடிய சீக்கிரம் நடக்க தான் போகுது, உங்களோட நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியாக தான் நடக்கும், எல்லாருமே நம்மளை புரிஞ்சுக்குவாங்க விஜய், நம்ம மேலே எந்த தப்பும் கிடையாது, நம்ம யாருக்கும் எந்த துரோகமும் நினச்சது கிடையாது, எல்லோரும் எப்போவுமே நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நம்ம நினச்சிருக்கோம், நம்ம நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியாக தான் நடக்கும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் எதுக்கும் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி கேட்டுக்கிறேன் காவேரி, எனக்கும் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆகிருக்கு, நான் உன் கூட ஸ்டே பண்ணலாமா வேண்டாமான்னு டாக்டர்கிட்ட கேட்டுட்டு நான் சொல்கிறேன், இன்கேஸ் டாக்டர் வேண்டான்னு சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக நான் கிளம்பிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு டாக்டருக்கு கால் பண்ணி கேட்பார். உடனே டாக்டர் சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணி ஒரே ரூமில் கூட இருந்துக்கோங்க, பட் ஃபுட்டை வந்து ஷேர் பண்ணிக்கிறது இல்லை காத்தோட்டமாக இருக்கிறது அந்த மாதிரி மட்டும் பண்ணிக்கோங்க, ரொம்ப வந்துட்டு நெருக்கமாக இருக்க வேண்டாம், டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி ஒரே ரூம்குள்ளே இருந்துக்கலாம், ஏன்னா ஒரே வீட்டுக்குள்ளே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி இருக்கிறதுக்கு தனியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல, இதெல்லாம் பார்த்து தான் நான் சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணி இருந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி டாக்டரும் அட்வைஸ் பண்ணுவாங்க. திரும்பி வந்துட்டு காவேரி கிட்ட விஜய் போய் சொல்லுவார், கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணி இருக்க சொல்கிறாங்க டாக்டர், இதுக்கும் நான் வீட்டுக்கே போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, நம்ம தனித்தனியாக தூங்கிக்கலாம், தனித்தனியாக எல்லாமே பார்த்துக்கலாம், பட் நீங்கள் இங்கே தான் இருந்தாகணும், நான் உங்களை நல்லபடியாக கவனிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி காவேரியும் சொல்லுவாங்க.